ஒரு ஊரில் ஒரு விவசாயி வாழ்ந்து கொண்டு இருந்தார். அவருடைய தோட்டத்தில் ஒரு நாயும் ஒரு கழுதையும் இருந்தது. அந்த விவசாயி விவசாயம் செய்ய துணைக்கு கழுதையையும் விவசாய நிலத்தை பாதுகாக்க நாயையும் வளர்த்து வந்தார். ஒருநாள் விவசாய நிலத்துக்கு பக்கம் ஏதோ ஒரு சத்தம் கேட்டது. உடனே அங்கே ஓடிப்போன நாய் அங்கே காட்டுப் பன்றிகள் பயிர்களை தின்கிறதை பார்த்து நாய் சத்தமாக குரைக்க ஆரம்பித்தது. அந்த நாய் குரைக்கவும் தூக்கத்தில் இருந்து எழுந்த விவசாயி பெரிய கம்பை எடுத்துக்கொண்டு அந்த காட்டுப்பன்றிகளை துரத்திவிட்டார். தன்னுடைய பயிர்களை காப்பாற்றிய நாய்க்கு அன்றையிலிருந்து நிறைய உணவு போட்டார் அந்த விவசாயி. அப்பொழுது இதை பார்த்த கழுதை தானும் நாய் போல் காவல் வேலை பார்த்தால் நிறைய உணவு கிடைக்கும் என நினைத்தது. அதனால் தோட்டத்தில் ஒரு சிறிய அசைவு சத்தம் கேட்டால் கூட கழுதை சத்தம் போட்டு கனைக்க ஆரம்பித்தது. அதனால் தூங்க முடியாமல் போன விவசாயி கழுதையோட இந்த திடீர் செயலுக்கு என்ன காரணம் என்று தன்னுடைய தாத்தாவிடம் போய் நடந்ததை சொன்னார். புத்திசாலியான அந்த தாத்தா, ஒரு வீட்டில் இரண்டு குழந்தைகள் இருந்தால் எப்படி பாரபட்சம் காட்டாமல் வளர்க்கிறோமோ அது மாதிரிதான் நன்மை செய்தாலும் செய்யவில்லை என்றாலும் கழுதையையும் நாயையும் ஒரே மாதிரி நடத்த வேண்டும். இரண்டுக்கும் ஒரே மாதிரி உணவு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுதுதான் அந்த விவசாயிக்கு உண்மை புரிந்தது. அன்றிலிருந்து நாய் காவல் காக்கிற வேலைக்கும் கழுதையை பொதி சுமக்கிற வேலைக்கு மட்டும் வைத்தார். இதனால் நாய் மற்றும் கழுதை சந்தோஷமாக இருந்தது. இக்கதையின் நீதி, எல்லாரையும் சமமாக நினைத்து நடத்த வேண்டும்.